Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உணவகம் திறக்க அனுமதி பெற்று தருவதாக சொல்லி ஆறு லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபரை போலீசார் தேடி வருகிறார்கள். ஆட்சியரின் பெயரிலேயே சாட்டிங் செய்து மோசடி செய்தது எப்படி?
Very, that sound is very audible to my ears. I deal with bureaucrats and I talk to business people.
I A S I P S அதிகாரிகள் பெயரை கூறி நட்சத்திர ஹோட்டலில் சொகுசு வாழ்க்கை அனுபவித்தவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மோசடி நபர் சிக்குவாரா? சென்னை சவுகார்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் முகேஷ்குமார். சென்னை மற்றும் கோவை பகுதிகளில் ஹோட்டல் வைத்து தொழில் செய்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு இவருக்கு ஆந்திராவைச் சேர்ந்த ராஜகுரு என்பவர் அறிமுகமானார். தன்னை I P S அதிகாரி என கூறிக்கொண்ட அவர் பணியாற்றி ஓய்வு பெற்ற மூத்த I P S அதிகாரி ஒருவரை தனது உறவினர் எனவும் கூறியுள்ளார். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கஃபே வைத்து நடத்துவதற்கு அனுமதி பெற்றுத்தர உதவி செய்வதாக முகேஷ்குமார் புரோஹித்திடம் ராஜகுரு கூறியுள்ளார். கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரனின் எண் என போலியான ஒரு எண்ணை அவரிடம் கொடுத்துள்ளார். அந்த எண்ணில் கோவை மாவட்ட ஆட்சியரின் புகைப்படத்தையும் பெயரையும் வாட்ஸ்அப்பில் போலியாக பயன்படுத்தி அவரிடம் சாட்டிங் செய்து வந்துள்ளார். ஆட்சியர் அலுவலகத்தில் கஃபே திறக்க அனுமதி வாங்க அதிகாரிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டும் எனவும் நேரடியாக பணம் வாங்க மாட்டார்கள் என்பதால் ராஜகுரு மூலம் கொடுக்குமாறு ஆட்சியர் கூறுவது போல முகேஷுக்கு மெசேஜ் அனுப்பியுள்ளார். சென்னையில் இருந்து கோவைக்கு வந்த முகேஷ்குமார் ஜூன் பனிரெண்டாம் தேதி நீலாம்பூர் பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் அறை எடுத்து தங்கியிருந்த ராஜகுருவை நேரில் சந்தித்து பேசி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்துள்ளார். மறுநாள் மேலும் ஒரு லட்சம் ரூபாயும் ஒரு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பிலான இரு செல்போன்களையும் கொடுத்துள்ளார். பின்னர் நட்சத்திர ஹோட்டலுக்கான வாடகை ஐம்பதாயிரம் ரூபாய், கோவையில் இருந்து சென்னை செல்ல விமான கட்டணம் என மொத்தம் ஆறு லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளார். அதன் பின்னர் ராஜகுருவை தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த முகேஷ்குமார் கோவை பந்தயசாலை காவல் நிலையத்தில் புகார் செய்தார். நூதன மோசடி செய்த நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.